இந்த உலகத்தில் ஆக கூடுதலாக பொய் பேசி வாக்கெடுத்த ஒரே ஒருவர் இந்த அனுரகுமார மாத்திரம்தான்.
பேசி ஒரே ஒரு
அனுரகுமார திசாநாயகா மாத்திரம் எடுத்த அன்றிலிருந்து இதுவரையும் ஒரு உண்மை பேசவில்லை. ஒரு உண்மை, பொய்க்காவது ஒரு உண்மை பேச மாட்டாயா? சந்திரிகாவாக இருக்கட்டும், மைந்தவாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், மைத்ரியாக இருக்கட்டும், சொன்னவைகளில் எழுபத்தைந்து வீதத்தை செய்து காட்டினார்கள். இவர்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் யாரிடம் கேட்க வேண்டும்? உங்களுக்கு இருக்கின்ற தலைவன் அதாவுல்லா தானே இன்று, அதுதானே கட்சி.
கட்சி
கேட்டீர்களா? யாரோ வேலிக்குள்ள பொறுத்தது, கீழால போனது, மேலால போனதெல்லாம் வந்து மாற்றம் வேண்டும் என்று அதாவுல்லா போடாத மாலைகள் இல்லை. அதாவுல்லா கட்டி துறக்காத அபிவிருத்திகள் இந்த நாட்டில் எங்கும் இல்லை.
இல்லை.
என்னுடையதான் இருக்கிறது. அதாவுல்லா கட்டி திறந்ததுதான் இருக்கிறது, வேறு யாரும் கட்டியவைகள் அல்ல. எந்த ஊருக்கு போனாலும் சிங்கள மக்களாக இருக்கட்டும், தமிழ் மக்களாக இருக்கட்டும், முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும், கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும். ஆகவே அந்த ஆசைகளுக்காக அல்ல நாங்கள் தேர்தல் கேட்பது. நாங்கள் தேர்தல் கேட்பது தேசிய காங்கிரஸை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றவர்கள் எல்லோரும் சமூகத்தையும் நாட்டையும் பிழையாக வழி நடத்துகின்றவர்கள். ஆகவே நாங்கள் ஓய முடியாது. அதாவுல்லா ஒரு கட்சியை இந்த மண்ணிலே எல்லாருமாக சேர்ந்து நாங்கள் உருவாக்கி வைத்துவிட்டு, அது ஒரு அரசியல் கட்சியாக இருந்துவிட்டு, அரசியலிலே பிழையான நடைமுறைகள் நாட்டிலே நடக்கின்ற பொழுது நானும் நீங்களும் யாரும் தூங்கிவிட முடியாது. கடந்த பாராளுமன்ற தேர்தல் என்னை தோற்கடிக்க வேண்டும் என்று கற்பனை பண்ணியது மாத்திரமல்ல, திட்டம் தீட்டி எண்பத்தி எட்டு வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இல்லை, அவர்கள் பெரும் சதிவலைகளை பின்னி பாராளுமன்றத்திற்குள் அதாவுல்லா வரக்கூடாது, இதுதான் பிரச்சனை. அம்பாறை மாவட்டத்தில் ஒரு முஸ்லீம் வரக்கூடாது. எண்பதனாயிரம் வாக்குகளை அம்பாறை மாவட்டத்தின் முஸ்லிம் மக்கள் அப்படியே ஜேவிபி கள்ளி போட்டு, ஜேவிபி பற்றி தெரியாது, குமார திசாநாயக்கவை பற்றி தெரியாது, அவருக்கு கீழே இங்கு அலை எழும்பிய இந்த பிள்ளைகளுக்கு அவர்களை பற்றி தெரியாது.
மக்கள்
அனுரகுமாரவோடு நான் அவர் எல்லோரும் ஒன்றாக பாராளுமன்றத்திற்குள் நுழைந்தவர். சந்திரிகாவோடு கேபினட்டிலே இருந்தவர், ரணில் விக்ரமசிங்கவோடு இருந்தவர், மைத்திரியோடு இருந்தவர்.
மைந்தையோடு இருந்தவர், எல்லா இடங்களிலும் இருந்தவர், பாராளுமன்றத்தில் பக்கத்திலே இருந்தவர். இவர்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் யாரிடம் கேட்க வேண்டும்? உங்களுக்கு இருக்கின்ற தலைவன் அத்தாவுல்லா தானே இன்று, அதுதானே கட்சி. கேட்டீர்களா? யாரோ வேலிக்குள்ள பொறுத்தது, கீழால போனது, மேலால போனதெல்லாம் வந்து மாற்றம் வேண்டும் என்று அக்கறை பற்றின் முன்மாதிரியான மக்கள் மத்தியில், ஒற்றுமைக்கு சின்னமான இந்த அக்கறை பற்று மத்தியில், ஒற்றுமைக்கு பேர் போன ஆறாங்குறிச்சி மண்ணில் சில சில்லறைகளை வைத்து நமது வாக்குகளை எடுத்து எண்பதனாயிரத்தை கொடுத்து ஒரு எம்பியும் இல்லாமல் ஆகி எண்பத்தெட்டு வாக்குகளால் நமது பிரதிநிதித்துவத்தை இல்லாமல் செய்தார். சம்மாந்துறையில் கிடைத்த அவர்களுக்கே அவர்கள் அநியாயம் செய்து அவரையும் எம்பி இல்லாமல் ஆக்கியார்கள். பாடசாலையினுடைய அதிபர், அவரில் நாங்கள் நம்பிக்கை வைத்தால் அவர்தான் அதனுடைய தலைவர். ஆர்டிஎஸ் ஒரு தலைவரை உருவாக்கினால் அவருடைய சொல்லைத்தான் நாங்கள் கேட்போம். அதுதான் தலைமைத்துவம் என்பது. பள்ளிவாசல்களிலே தலைவரை உருவாக்கினால் அவர் சொல்லுவதைத்தான் நாங்கள் கேட்போம். எங்களுடைய மூத்த வரலாறுகள் படித்தார்களா இல்லையா என்பதை விடவும் பள்ளி தலைவர்கள் எழுந்திருந்து சால்வையை காட்டினால் மக்கள் பணிந்து தலைவருக்கு செவி கொடுப்பார்கள். அதுதான் நமது மரபு. நாமே உருவாக்கி நாங்களே அரசியலை சொல்லிக் கொடுத்து பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்களுக்கு பின்பு முறையாக வழிவந்து இந்த நாட்டின் என்னென்னவைகள் நாட்டுக்கும் சிறுபான்மைக்கும் முஸ்லிம்களுக்கும் செய்ய வேண்டுமோ அவைகளை செய்து வந்த நமது தலைமைத்துவம் சொல்லுகிறது, ஜேவிபிக்கு போடோனாம் என்று சொல்கிறது. அவர்களுடைய இலக்கை பற்றி உங்களுக்கு தெரியாது. இந்த நாட்டில் ஆக முதல் முதலாக ஆயுதம் தூக்கியவர்கள் அவர்கள். நமது இளைஞர்களை பாதுகாருங்கள். நாடு முழுவதும் ஆறுகளிலே தலைகளும் முண்டங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபதுகளிலே இந்த நாடு முழுக்க மிதந்து போனது நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது. எனவே வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை சொன்னோம். மக்கள் எதனை சிந்தித்தார்களோ தெரியாது. நமது மக்கள் அல்ல, சில பேரினுடைய கதைகளுக்கு பின்னால் செய்வதறியாது போய் இப்பொழுது முஸ்லிம் சமூகம் மாத்திரம் அல்ல, பேஸ்புக்கை தொடங்கோ, ஒவ்வொரு ஊருக்கும் போங்கோ, எப்படி திட்டுறாங்களே. இந்த உலகத்தில் ஆக கூடுதலாக பொய் பேசி வாக்கெடுத்த ஒரே ஒருவர் இந்த அனுரகுமார மாத்திரம்தான். சந்திரிகாவாக இருக்கட்டும், மைந்தவாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், மைத்திரியாக இருக்கட்டும், சொன்னவைகளில் எழுபத்தைந்து வீதத்தை செய்து காட்டினார்கள். சொன்னது பயங்கரவாதத்தை அளித்தான். கான்ஸ்டிடியூஷன் யாப்பை மாற்றுவேன் என்று மைத்திரி சொல்லி மாற்றினார். ரணில் விக்ரமசிங்க அவ்வாறு மாற்றினார். அனுரகுமார திசாநாயகா மாத்திரம் எடுத்த அன்றிலிருந்து இதுவரையும் ஒரு உண்மை பேசவில்லை. ஒரு உண்மை, பொய்க்காவது ஒரு உண்மை பேச மாட்டாயா? இந்த மண்ணுக்கு வந்து அக்கரைப்பற்றில் பற்றி பேசுகின்ற பொழுது பரீட்சையிலே ஒரு கேள்வி வருகின்றது. ஆக குறுகிய காலத்திற்குள் விரைவாக முன்னேறிய ஒரு மாநகரம் எது? அக்கரைப்பற்று. அப்படி எல்லாமே அக்கரைப்பற்று முன்மாதிரி, ஆத்மீகத்தில் முன்மாதிரி, அறிவில், கல்வியில், பேச்சில், ஹாஸ்யத்தில், வழிகாட்டலில், தலைமைத்துவங்களில் எல்லாமே முன்மாதிரியாக இருந்த மக்கள் மத்தியில் அவர் வந்து இங்கு பேசுகிறார். அவருக்கு பிரதேச சபையும் தெரியாது, மாநகர சபையும் தெரியாது. எழுதி கொடுக்கின்றவர்களும் சொல்லுகின்றவர்களும் அவர்களுடைய தலையில் என்ன இருக்கிறது என்று அவர்களுக்கே தெரியாது. பட்டமடியினுடைய பிரச்சனை தெரியாது, நுரைச்சோலையினுடைய பிரச்சனை தெரியாது, இனத்தீர்வுக்கான பிரச்சனை தெரியாது. மாலுமாவைக்கு போடுங்க, அது மட்டும்தான் தெரியும். இதனால் தான் நான் இந்த வட்டாரத்திற்குள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு கூட்டத்திற்கு வந்தேன். மழை, ஒரு வீட்டிற்குள் நாங்கள் பிராந்தையிலே எவ்வாறுதான் அந்த கூட்டத்தை வைத்தோம். வைக்கின்ற பொழுது எனக்கு புதுப்பள்ளி அடி ஞாபகம் வந்து, ஸ்வீட் மஜீதுடைய ஞாபகம் வந்து, எல்லோரும் பேசுகிறார்கள் மாறி போட்டுருவோம், நாம் எம்பி இல்லாம போயிரும் என்றெல்லாம் சொல்ற நேரம் எனக்கு வந்தது அந்த பாடல் மாதிரி அறியார். ஏண்டா இந்த மண்ணில் இந்த மக்கள் அதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். இளைஞர்கள் என்பவர்கள் வெறுமனே நாம் யாருக்கு பின்னாலோ போகின்றவர்களாக இருக்க முடியாது. இளைஞர்கள் என்கின்றவர்கள் வரலாற்றை படிக்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற மூத்தவர்கள் வரலாறு தெரிந்தவர்கள், அதனால் தான் மேடையிலே வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள், முக்கியத்துவத்தை உணர்கிறார்கள்.
இளைஞர்கள் பேஸ்புக்கிலாவது இந்த உரைகளை கேட்கின்ற பொழுது வரலாறு முக்கியம். எந்த சமூகமோ, எந்த ஊரோ, எந்த நாடோ தன்னுடைய நாட்டின், சமூகத்தின், ஊரின் வரலாறு தெரியாமல் இருப்பவர்கள் உண்மையிலேயே இருக்கையை இழக்க வேண்டி ஏற்படும். வரலாற்றை பார்க்கின்ற பொழுது, கட்சி ரீதியாக தேர்தல்களை பற்றி பார்க்கின்ற பொழுது, படிக்காத மக்கள் வாழ்ந்த காலத்தில் உலக்கால் சீலக்கால் என்று லெப்ட் ரைட்டுக்கு சொன்ன காலத்தில், பச்சைப்பட்டி நீலப்பட்டி மஞ்சப்பட்டிக்கு வாக்கு போட்ட காலத்திலும் நமது மக்கள் தெளிவாக இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது வீட்டுக்கு வீடு பொறியியலாளர், வீட்டுக்கு வீடு சட்டத்தரணி, வீட்டுக்கு வீடு அக்கவுண்டன்ட், வீட்டுக்கு வீடு பட்டதாரி எல்லோரும் இருக்கின்ற பொழுது யாருக்கு வாக்களிப்பது என்பதை பற்றி இன்னமும் மக்களுக்கு சொல்லாமல் இருக்கிறார்கள். எந்த கட்சியாக இருக்கட்டும், இங்கு தேர்தல் கேட்கின்ற சுயேட்சையாக இருக்கட்டும், ஒவ்வொரு கட்சியும் யார் தலைவர், அவருடைய கொள்கை என்ன என்பதை அறியாமல் எந்த சட்டத்தரணியாக இருந்தாலும் நமது மக்களை வாக்கு போட வைப்பது எவ்வளவு வறுமை. நமது கல்வி இதற்காகவா பிரயோசனப்படுகிறது? வீட்டுக்கு வீடு, பிரதேசத்துக்கு பிரதேசம் கூட்டங்களை வைத்து பிழையாக வழி நடத்தி கொண்டு போவது. கடந்த மாநகர சபை தேர்தலில் அந்த காலத்தில் கொழும்பிலே பெருமையாக பேசினார்கள். என்ன தெரியுமா? வீதாசாரப்படி ஆக கூடுதலாக வாக்கெடுத்த கட்சியும் சபையுமாக இருந்தால் ஒரு கட்சி அது அக்கரைப்பற்று மாநகர சபையும் பிரதேச சபையும் என்று கூறினார்கள். அதுதான் நமது முன்மாதிரி, நமது ஒற்றுமை. எதற்களித்தார்கள்? பதுர் ஹாஜியாரை மெம்பராக்க வேண்டும் என்பதற்காகவா, அல்லது நஜிமுதீனை ஆக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. நமது கட்சி, எங்களுடைய கொள்கை, எங்களுடைய தலைவன், நாங்கள் வாக்களிப்போம் என்ற கொள்கை. எந்த கொள்கையில் தேசிய காங்கிரஸ் மற்றவர்களைப் போல் பிழையாக முட்டாள்தனமாக நடந்திருக்கிறது? ஒருவர் வந்து சொல்லட்டும். நாம் பேசாமல் இருக்கின்ற பொழுது, நாம் பொறுமையாக இருக்கின்ற பொழுது, அல்லாஹ்வுக்கு பயந்து நாம் தம்பட்டம் அடிக்காமல் இருக்கின்ற பொழுதெல்லாம் அத்தாவுல்லாவை பற்றி ஏதாவது பேசுவார்கள். நாங்கள் அலட்டுவதில்லை.
கொரோனா மரணம் தொடர்பாக ஏதாவது முறையான பணி செய்ததென்றால் பாராளுமன்றம் சட்டம் இயற்றுகின்ற சபை, அந்த சபையில் எதுவாக இருந்தாலும் செய்யக்கூடியதாக இருந்தால் தேசிய காங்கிரஸ் தான் செய்தது. மற்ற கட்சிகள் எல்லோரும் ஆண்டவனே இன்னும் ரெண்டு மையத்து எரியாதா, இதனை வைத்து நாம் வாக்கெடுக்க முடியும் என்ற அல்லாவுக்கு பொருத்தமற்ற நிலையில் தான் இருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், உண்மை ஒரு நாளும் தோற்று போகாது. அதனால் என்னவோதான் இன்றைக்கு நமது நொமினேஷன் பேப்பர் அது நிராகரிக்கப்படுகின்ற ஒன்று அல்ல. ஏனென்றால் நான் அதற்கு அந்த அமைச்சுக்கு அமைச்சராக இருந்தவன். அல்லாஹ்வுடைய நாட்டம் கொரோனா நேரத்தில் அதாவுல்லா சொன்னது சரி என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த சந்தர்ப்பம் நமக்கு வந்திருக்கிறது. எனவே என் உடன்பிறப்புகளே, பாராளுமன்றத்திலும் நாம் இப்பொழுது இல்லை, அக்கரைப்பற்று மக்களுக்கு தலைமைத்துவமும் இல்லை, கிழக்கு மாகாணத்திற்கோ அம்பாறை மாவட்டத்திற்கோ தலைமைத்துவம் இல்லை, அம்பாறை மாவட்டத்தின் டிசிசிக்கு தலைமைத்துவம் இல்லை. ஒவ்வொரு ஊருக்கும் அக்கரைப்பற்று பிரதேச செயலகம் அல்லது இறக்காமம் அல்லது கல்முனை எதுவாக இருந்தாலும் ஒரு ஊருக்கு முறையான தலைமைகள் இல்லை. நம்மவருடைய வரலாற்று தவறினால், நம்மளுடைய சிலரினுடைய அம்மாராக்களினால், அதே போன்றுதான் அக்கறை பற்றுக்கும் தலைமைத்துவம் இல்லை என்ற வெற்றிடத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த பேச்சுகள் இப்பொழுது சேகரிக்கப்படும். வருங்காலத்தில் நமது இளைஞர்கள் இந்த வரலாற்றை படிப்பதற்கான ஒரு நிலைமை தோற்றுவிக்கப்படும். ஒற்றுமை என்பது, அரசியல் என்பது தனிநபருடைய விடயங்கள் அல்ல. கொள்கையோடு, பிராந்தியத்தோடு, மக்களோடு, இந்த நாட்டின் வளங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். அதில் தேசிய காங்கிரஸ் அல்லாஹ் நமக்களித்த அந்த வரப்பிரசாதத்தை நாங்கள் முறையாக செய்து வந்திருக்கிறோம். என்னுடைய அன்பு தாய்மார்கள் இன்றைக்கும் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்று நாம் வருகின்ற பொழுது முந்தானை ஏந்தி பிரார்த்திப்பார்கள், அழுவார்கள். அது அவர்களுடைய இரக்கம். முஸ்லிம் காங்கிரஸிலிருந்து அன்று விலகி வந்த பொழுதும் நமது மூத்தவர்கள் அழுதார்கள்.
இதுதான் நமது வரலாறு. எனவே அக்கரைப்பற்றுக்கு என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நமது முன்னோர்களினுடைய பிரார்த்தனைகளும் அபிலாஷைகளின் அடிப்படையில் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. முன்மாதிரியான மாநகர சபை, இலங்கையில் எங்கும் இல்லாத வளங்கள் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமது மக்களினுடைய தரத்தை உயர்த்தியிருக்கிறோம்.
அத்தனை சிறந்த பாடசாலைகளும் மருத்துவ கல்லூரிகளும் எங்களிடம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டினுடைய யாழ்ப்பாண சனத்தொகை என்பது எட்டு லட்சத்தி.